தோல்வி பயத்தில்தான் மகளிர் உரிமைத் தொகையை ஐந்தாயிரம் கணக்கில் வர வைத்துள்ளார் ஸ்டாலின் தமிழகத்தில் அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் கனிமவல கொல்லைக்கு துணைப்போன அதிகாரிகள் அதனை செய்தவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம் அதிமுக பொதுச் எடப்பாடி பழனிசாமி ஆம்பூரில் பேட்டியளித்தார் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த கனிகாபுரம் பகுதியில் உள்ள தனியார் உணவகத்தில் எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார் அப்போது அவர் கூறியதாவது இன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு ஸ்டாலின் விசித்திரமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார் ஏற்கனவே குடும்ப தலைவர்கள் உரிமை தொகை பெறுபவர்களுக்கு பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் என மூன்று மாதங்களுக்கு முன்படம் மூன்றாயிரமும் கோடைகால சிறப்பு தொகையான இரண்டாயிரம் என மொத்தம் ஐயாயிரம் வழங்குவதாக அறிவித்தார் அதில் சில காரணங்களை சொல்லியுள்ளார் எங்களையும் மத்திய அரசையும் குறிப்பிட்டு சட்டமன்ற தேர்தலை காரணம் காட்டி உரிமைத் தொகையை நிறுத்தி விடுவார்கள் இது வடிகட்டிய பொய் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது அதில் உரிமை தொகை பெற்று வந்த அனைவருக்கும் வழங்கப்பட்டது அப்படி இருக்கையில் அது எப்படி நிறுத்தப்படும் ஏற்கனவே கொண்டு வந்த திட்டங்களை தேர்தல் நேரத்தில் நிறுத்துவது கிடையாது ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் தோல்வி பயம் தோற்றுப்படுவோம் என்ற காரணத்தினால் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார் குடும்ப தலைவர்களுக்கு மூன்று மாத தொகையை கொடுத்து கோடைக்கால சிறப்பு தொகையை கொடுத்து வாக்குகளை பெற நாடகத்தை அரங்கேற்றி உள்ளார் திமுக மக்களிடம் செல்வாக்கு எழுந்துவிட்டது தோற்றுவிடுவோம் என்று இந்த அறிவிப்பை வெளியிட்டார் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து கோடைக்காலம் கண்ணுக்கு தெரியவில்லை ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மட்டும் அவருக்கு கண்ணுக்கு தெரிகிறது இதனை குடும்ப தலைவர்கள் படும் கஷ்டத்தை பார்த்து கொடுக்கவில்லை ஸ்டாலின் சட்டமன்ற தேர்தலில் தோற்றுவிடுவோம் என்ற தான் இந்த தொகையை கொடுக்கிறார் திமுக ஆட்சி அமைந்தவுடன் குடும்ப தலைவர்களுக்கு மாதம் ஆயிரம் வழங்கப்படும் என அறிவித்து அதனை இருபத்தி ஏழு மாதங்களாக வழங்கவில்லை சட்டமன்றத்தில் நாங்கள் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து பின்னர் வழங்கியுள்ளார் இவ்வாறாக பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டது போது முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி வாணிவாடி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் ஆம்பூர் நகர செயலாளர் எம் மதியழகன் மாதனூர் உச்சிய செயலாளர் பொறியால் ஆர் வெங்கடேசன் ஜே ஜோதி ராமலிங்கராஜா ஜெயலலிதா பேரவை மாநிலத்துறை செயலாளர் ஜி ஏ டிலிபாபு மாவட்ட விவசாயி செயலாளர் மகாதேவன் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப செயலாளர் வே கோபிநாத் ஆம்பூர் நகரம் ஒன்பதாவது வார்டு கழக செயலாளர் எம் சக்தி ஆகியோர் உடனிருந்தனர் தேர்தல் சட்டமன்ற தேர்தல் வருகின்ற காரணத்தினால் இந்த சட்டமன்ற தேர்தலை காரணம் காட்டி இந்த உரிமை தொகையை நிறுத்தி விடுவார்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார் இது வடிகட்டிய பொய் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது அந்த நாடாளுமன்ற தேர்தலில் உரிமை தொகை பெற்று வந்த குடும்பத் தலைவர்கள் அனைவருக்குமே அந்த உரிமை தொகை வழங்கப்பட்டது தேர்தல் நேரத்திலே நாடாளுமன்ற தேர்தல் நிறுத்த நேரத்தில் அப்படி இருக்கின்ற பொழுது எப்படி இதை நிறுத்த முடியும் இரண்டாவது ஒரு அரசு கொண்டு வந்த திட்டம் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது ஆன்கோய் ஸ்கீம் அதை எப்பொழுதுமே தேர்தல் நேரத்தில் நிறுத்துவது கிடையாது அந்த அடிப்படையில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் அவளுக்கு வழங்கப்பட்டு வந்த உரிமை தொகை குடும்ப தலைவிக்கு தொடர்ந்து வழங்கப்பட்டது ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் தோல்வியின் பயமாக தேர்தலிலே நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் தோற்றுவிடுவோம் என்ற காரணத்தினால் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார் அதுவும் குடும்ப தலைவிக்கு பிப்ரவரி மாதம் தானாக கிடைக்கும் மார்ச் மாதம் கிடைக்கும் ஏப்ரல் மாதம் கிடைக்கும் இருந்தாலும் இந்த மூன்று மாத தொகையும் முன்பலமாக கொடுத்து அதோட சிறப்பு தோப்பு ஒன்று கொடுத்து அவருடைய வாக்குகளை பெறுவதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை அரங்கேற்று திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுடைய செல்வாக்கு இழந்துவிட்டது நடவேண்ட சட்டமன்ற தொகுதியில் தேர்தலில் தோற்றுவிடும் என்ற அச்சத்தின் காரணமாகத்தான் இன்றைய தினம் இந்த அறிவிப்பை இன்றைய முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார் இன்னொன்று கோடைகால சிறப்பு தொகுப்பு என்று அறிவித்திருக்கின்றார் இதற்கு முந்தைய இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கோடை காலம் வந்தது இருபத்தி மூணாம் ஆண்டும் கோடை காலம் வந்தது இருபத்தி நாலாம் ஆண்டும் கோடை காலம் வந்தது இருபத்தி ஐந்தாம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் கோடை காலம் வந்தது ஆனால் தேர்தல் நடக்கின்ற இந்த இருபத்தி ஆறாம் ஆண்டு மட்டும் கோடை காலம் எப்படி கண்ணுக்கு தெரிகிறது இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இது முழுக்க முழுக்க தேர்தலை மையமாக கொண்டு அறிவிக்கப்பட்ட அறிவிப்பு அந்த உரிமை தொகை பெறுகின்ற குடும்பத் தலைவர்கள் படுகின்ற கஷ்டத்தை பார்த்து கொடுக்கவில்லை ஸ்டாலின் சட்டமன்ற தேர்தலிலே தோற்றுவோம் என்று அஞ்சித்தான் இந்த தொகையை இந்த மக்களுக்கு கொடுக்கின்றார் அவருடைய வாக்குகளை பெறுவதற்காக அதோடு ஏற்கனவே நாங்கள் வந்து இந்த உரிமை தொகை சில காரணங்களை சொல்லியிருக்கின்ற வழங்கப்படவில்லை இதை நான் பிரதான எதிர்கட்சி தலைவர் என்ற முறையிலும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் தொடர்ந்து சட்டமன்றத்தில் அழுத்தம் கொடுத்தோம் தேர்தல் நேரத்தில் கவர்ச்சிகரமான அறிவிப்பை வெளியிட்டுவிட்டு அந்த அறிவிப்பை நிறைவேற்றப்படவில்லை அந்த அறிவிப்பின் காரணமாகத்தான் அதை நம்பி குடும்ப தலைவர்கள் வாக்களித்திருக்கின்றால் குடும்ப அந்த குடும்பத்தலைவையுடைய உறுப்பினர்கள் வாக்களித்த காரணத்தினால் நீங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கின்றீர்கள் ஆட்சிக்கு வந்த இருபத்தி ஏழு மாதமும் தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி கொண்டே இருந்தோம் இந்த உரிமைத் தொகையை வழங்கப்பட வேண்டும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் அந்த ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த குடும்பத்தலைவை ஏமாற்றக்கூடாது அப்படி என்று தொடர்ந்து சட்டமன்றத்தில் வலியுறுத்தி வந்தோம் அதிமுக பொதுக்கூட்டத்திலும் வலியுறுத்தி வந்தோம் தொலைக்காட்சியில் பேட்டி கொடுக்கின்ற பொழுதும் வலியுறுத்தி வந்தோம் நான் அறிக்கை விடுகின்ற பொழுதும் இதை வலியுறுத்தி சொல்வேன் எனக்கு இருபத்தி ஏழு மாதம் கடத்தி இருபத்தி மாதம் தான் இந்த உரிமை தொகை கொடுத்தாங்க அப்பொழுதெல்லாம் இந்த பெண்கள் பாதிக்கப்பட மாட்டாங்களா இப்ப கொடுக்கின்ற காரணம் ஸ்டாலின் சொன்ன காரணம் பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதத்திலே நாங்கள் எதற்காக கொடுக்கணும் சொன்னாரே அந்த காரணம் இருபத்தி ஏழு மாதம் இந்த குடும்பத்துறை பெறுகின்ற குடும்ப தலைவர்கள் பாதிக்கப்பட்டு மாட்டாங்களா திட்டமிட்டு தேர்தலை மையமாக கொண்டு அந்த பெண்ணுடைய குடும்பத்துடைய வாக்குகளை பெற என்பதற்காக இந்த அறிவிப்பை விடு அதோடு மட்டுமல்ல என்ன இதெல்லாம் அனைத்து குடும்ப அட்டைக்கும் அனைத்து குடும்ப தலைவிக்கும் மாந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பா சொன்னாங்க குடும்ப குடும்பத்தில் ஆனா இப்ப ஒரு கோடியே முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஒரு லட்சம் இருந்து மற்றவர்களை ஏமாற்றி வாக்களை பெற்று ஆட்சி வந்தவர்கள் அதையும் நிறைவேற்றல அண்மையில இரண்டு மாதத்துக்கு முன்பு விதிகளை தளர்த்தி மேலும் இருபது லட்சம் பேர்களுக்கு மாந்தோறும் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதை அறிவிச்சு இப்ப ரெண்டு மாசமா கொடுத்துட்டு இருக்காங்க ஏற்கனவே இருபத்தெட்டு மாசம் கிடைக்கல ஒரு ஆண்டு ஆண்டு மாசம் கிடைக்கும் இப்போ கிட்டத்தட்ட இந்த ரெண்டு மாதம் சொன்னா இன்னும் ஒரு மூணு மாதம் இருக்குது ஐந்து மாதம் பார்க்கும்போது ஐந்து மாதம் தான் கிடைக்குது ஐம்பத்தஞ்சு அஞ்சு மாதம் அவருக்கு கிடைக்கல இப்பொழுது அறிவிக்கப்பட்ட இருபத்தி அஞ்சு லட்சம் இருபது லட்சம் பேருக்கும் ஐம்பத்தி லட்சம் ஐம்பத்தஞ்சு மாதம் அவருடைய உரிமை தொகை கொடுக்க முடியல அப்பெல்லாம் இந்த மக்கள் பாதிக்கலையா பொய் சொன்னாலும் பொருந்த மாதிரி சொல்லலையா மக்கள் நம்புற மாதிரி சொல்லுங்க அதோட லேப்டாப் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தோம் இது மாணவருடைய திறமையை மேலும் வலுப்படுத்துவதற்கும் விஞ்ஞான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்கு தான் மாண்பு அம்மா சிந்தனை விதிக்கப்பட்ட அற்புதமான திட்டம் இந்த மடிக்கணி வழங்கிட்டு அண்ணா தீவுக்கு ஆட்சியில் சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் பேருக்கு நாங்கள் கொடுத்தோம் இந்த ஆட்சி வந்த பிறகு அந்த திட்டத்தை அப்படியே முடக்கிட்டாங்க இப்பொழுது இளைஞருடைய வாக்குகள் தேவை ஸ்டாலினுக்கு தோல்வி பயம் வந்துட்டுது அதனால அவசர அவசரமாக கல்லூரி மாணவர்களுக்கு இப்போ இந்த லேப்டாப் கொடுக்குறாரு அதுவும் எப்போ கொடுக்குறாங்க கொடுப்பது நாங்கள் வரவேண்டியதில் எந்த மாதத்துக்கு கருத்து கிடையாது ஏன்னா அண்ணா தீபு ஆட்சியிலே கொண்டு வருவொரு கொடுத்தா ஆனால் இந்த திட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கல்லூரி திரைக்கின்ற பொழுதே கொடுத்தது தான் அது பயனுள்ளதாக அவர் கடன் உடனே வாங்கி மடிக்கண்ணி வாங்கின பிறகு இப்போ அதை கொடுக்குறாரு அதனால அதுவும் மக்களுக்கு ஒரு உபயோகம் இல்லாம போச்சு இன்றைக்கு மூன்று ஆண்டு பட்டப்படிப்பு படித்து முடிக்கிறவர்களுக்கு இப்ப கொடுக்கறாங்க அதுவும் பிரயோஜனம் முடிக்கின்ற அந்த பொருளையாவது உரிய நேரத்தில் கொடுத்தா தான் அந்த மாணவர்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அதுவும் கிடையாது அதுவும் வாக்குகளை நடவேண்ட சட்டமன்ற பொது தேர்தல் அவருடைய வாக்குகள் பெற வேண்டும் என்ற அந்த அடிப்படையிலே அந்த மையத்தின் அடிப்படையில் தான்

ஈட்டு மக்களை பற்றி தான் கவலைப்பட்டு ஒரே ஆட்சி திமுக ஆட்சி ஏற்கனவே யூபிஎஸ்சி திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் அனுப்பப்பட்ட அந்த டிஜிபி பட்டியல தான் மூன்று பேர் தேர்வு செஞ்சு மாநில அரசு அமைச்சிருக்காங்க அதுல ஒருவரை நிரந்தர சட்ட டிஜிபி நியமிக்கணும் இது வரைக்கும் இப்படி திறமை இல்லாத அரசாங்கத்தை வச்சுட்டு நாட்டு மக்களுக்கு எங்க பாதுகாப்பு கிடைக்கும் சட்ட எப்படி பேணி பேணியாக்க முடியும் ரெண்டாயிரத்தி அண்ணா திராவிடாரு அமித்ஷா சொல்லுவாரு எங்க ஏற்கனவே தான் சொல்லிட்டாரு இன்னும் எத்தனை திறகு தான் கேட்பீங்க தெளிவாக சொல்லிட்டாரு இன்னும் எல்லாம் பத்திரிகையில் தான் வச்சிருக்கீங்க நீங்கள் உடல் நம்பர்ல முத முதல்ல ஐடிசியூ ஹோட்டலில் முதல் பேட்டி கொடுத்தாரு இந்த பேட்டி பார்த்தீங்களே இல்லைங்க அத்தைங்களே இல்லைங்க ஆனால் என்ன சொன்னார் அனைத்தி இந்திய அண்ணா திராடுறவங்க தேசிய ஜனநாயக கூட்டணி அமைச்சிருக்குது இந்த கூட்டணிக்கு அதிமுக தான் தலைவராக அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் எங்களுடைய கூட்டணி

அங்கே இருக்க கிட்டாச்சி மேலே ஏறி கோட்டை எடுத்து அங்கே இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளை வரவழைச்சி ஐந்து ரீச்சில் நடந்தது ஒரு நாளைக்கு ஒரு ரீச்சில் அறுநூறு லோடு மணல் மூவாயிரம் லோடு மணல் தொடர்ந்து பொறிக்கும் எந்த அதிகாரியும் கண்டுகொள்ள முடியும் மாவட்ட ஆட்சியாகட்டும் எழுது காவல்துறை கண்காணிப்பாளும் அந்த பள்ளியில் இருக்கின்ற வருவாய்த்துறை அதிகாரி காவல்துறையில் கண்டுபிடிக்க பார்க்கறதே கிடையாது அவர்களெல்லாம் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறாங்க அதிமுக ஆட்சி இந்த கனிம வள கொள்ளையில யாரெல்லாம் ஈடுபட்டார்களோ அதற்கு யாராலெல்லாம் துணை போன அதிகாரி இருக்கிறார்களோ அவர் மீதுல சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக வெற்றி கழக அவர்கள் சார் இன்னும் ஒரு கூட தேர்தலையே அவர் சந்திக்க தேர்தலை சந்திச்சா தானே தெரியும் தேர்தலை சந்திக்கிறதுக்கு முந்தி யாரே கண்டுபிடிக்க முடியாது நம்ம தமிழக வாக்காளர் பெருமக்கள் வந்து விழிப்புணர்வு யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நன்றாக தெரியும் எந்த ஆட்சி நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைக்கும் என்பதும் தெரியும் இன்னைக்கு திமுக முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஆட்சி முடிந்த கட்சி பொன்விழா கண்ட கட்சி இந்த கட்சியில்தான் இன்னைக்கு தமிழகம் இந்த அளவுக்கு இந்தியாவிலே உயர்ந்த நிலையில் வருவதற்கு காரணமே அண்ணா திமுக தான் இன்னைக்கு திமுக ஆட்சியுடைய வரலாறு நாட்டு மக்களுக்கு தெரியும் அண்ணா திமுக ஆட்சியில் இன்னைக்கு மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பல நன்மைகள் நன்றா தெரியும் எத்தனை கல்லூரியில் நாங்கள் திறந்திருக்கிறோம் எத்தனை மாவட்டத்தை நாங்கள் உதவிமாக்கி இருக்கிறோம்

எபத்தி ரெண்டு நாள்ல வீட்டு விட்டே வரல ஏன் விஜய் வீட்டு வரல வயிட்டு விலைன்னு சொல்றேங்கிறாங்க தலைவரானா கேட்க தான் செய்வாங்க அதுக்கு பயிற்சி தான் பயிற்சொல்ல கூட திருப்பி திருப்பி கேட்கறீங்களா ஒரு கட்சி துவங்கி விட்டா அந்த கட்சியில நிறுவர்கள் கேட்கின்ற கேள்விக்கும் மக்கள் கேட்கின்ற கேள்விக்கு பயிற்சொல்வது அந்த கட்சியுடைய தலைவருடைய கடமை ஆனா அந்த கடமை செஞ்சிருக்காரா பதினஞ்சு நாள் அலுவலகத்தை முடிக்கிட்டு போயிட்டாங்கல்ல அப்புறம் எங்க போய் கட்சி நடத்தி மக்களுக்கு நன்மை செய்ய போறாங்க ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய திறன் கூட இல்லையே நாங்க வந்து யாரையும் கூட மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியாவில் யார் வேணாலும் கட்சி தோங்கலாம் இந்த கட்சிக்கு தலைவராகலாம் மக்களை சந்திக்கலாம் மக்கள் தான் எஜமானர்கள் மக்களுக்கு குடிக்கிற தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்பு எங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய செஞ்சு நெஞ்ச நிமித்தி மக்கள்கிட்ட போய் சொல்றோம் ஏன் உங்க மாவட்டத்திலேயே இந்த இடத்துல வந்துட்டு இருக்கல இது புதிதாக தொடங்கப்பட்ட மாவட்டம் தானே அடித்தட்டு மக்கள் அதிகமான அண்ணா திமுக வாக்குகள் மட்டும் இஸ்லாமிய வாக்குகள் பிஜேபி சேர்ந்ததுனால அது வலுவாக எங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்ட கட்சி நல்லா பாருங்க எத்தனை பேர் ஜாதி இருக்கிறது எத்தனை மதத்தை சேர்ந்திருக்காங்க அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சி எங்களுக்கு ரெண்டே ஜாதி ஆண் ஜாதி ஜாதி ரெண்டு ஜாதி தான் எங்கள் கட்சிக்கு இருக்குது அதனால் இந்த ஜாதி பற்றியோ மதத்தை பற்றியோ நாங்கள் எப்பொழுதும் முன்னிலைப்படுத்துவதே கிடையாது

இப்போ ஒரு அறிவிப்பை நாங்கள் கொடுக்கப்பட்ட இந்த இரண்டு கட்ட அறிவிப்புகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்ற சட்டமன்ற பொது அண்ணா திமுக வெற்றி பெற்று வந்தா என்னென்ன அறிவிப்புகள் நிறைவேற்றும் என்று நாங்க அறிவிச்சோம் அதை அறிவிப்பை பார்த்து பயந்து இப்பொழுதுதான் அவர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிற அனைத்துக்கும் பொதுவான அவர் குறிப்பிட்ட உங்களுக்கு தான் கொடுத்தாரு கொடைக்கால சிறப்பு தொகுதி அனைவருக்கும் வழக்கத்தை நீங்க வலியுறுத்துவீங்களா சார் அவருக்கு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி சொல்றாரு அதுல போய் உள்ள போய் கேட்கறீங்கள அதால அதெல்லாம் சொல்லிட்டேன் கோடைக்கால இப்பதான் வந்ததா இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்தது இருபத்தி மூணாம் ஆண்டு வந்தது இருபத்தி நாலாம் ஆண்டு வந்தது இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்தது இந்த ஆட்சி வந்த பிறகு நாலு கோடை காலம் வந்துடுது இப்போ ஐந்தாவது கோடை காலம் இந்த கோடை காலம் தேர்தலை நோக்கி இருக்கிட்ட கோடை காலம் அதனால தான் இந்த காரணத்தை சொல்லி அவளுக்கு அறிவிப்பு கொடுத்துருக்கேன் பெண் காங்கிரஸ் எம்பிகள் நடந்து கொண்ட விதத்தை பற்றி சார் அது வந்து முழுமையாக எனக்கு தெரியாது படத்தை பார்த்தா பாருங்க அங்கே நடந்த நிகழ்வுகள் என்ன தெரியாது ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருந்தால் தான் தவறு ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் இந்த நாட்டை காக்கக்கூடியவர் அவர் சொல்லுகின்ற பதில் அனைத்து கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது கோடி மக்களை எதிர்பார்த்துட்டு இருக்கிறார் அதை போய் முடக்குவது எந்த விதத்தில் அவருடைய சுயநலத்திற்காக அவர் சொல்லுகின்ற கருத்து இன்றைக்கு அவையிலே பதிவு செய்யாத காரணத்தால ஊடகத்திலே பத்திரிகைகளை வெளியில் வர நாட்டு மக்களுக்கு என்ன அவர் பதில் சொல்வார் என்று எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க அதை இவர்களால் கெடுக்கப்பட்டு மாவட்டம் ஆட்சி இருக்கு இந்த ஆட்சியில வந்து எந்த ஒரு செய்தியை சேகரிக்க போனாலும் அதனால நிறைய த்ரெட்டிங் வருது அதை நீங்க எப்படி பாக்குறீங்க இதுக்கு என்ன காரணம்னா மூல காரணமே நீங்க தான் நீங்க வந்து சரியான முறையில ஒளிபரப்பு செஞ்சு சரியான முறையில செய்தி வெளியிட்டீங்களா இப்படிப்பட்டவர்கள் அடங்கி இருப்பார் இவர்கள் வந்து ஊடகமும் பத்திரிகையும் பண்றாங்க இவர்கள் ஏதோ ஒரு சர்வாதிகார ஆட்சி நடத்துற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க அதனாலதான் இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்கும் உண்மை செய்தி வெளியிடுங்க நாங்க ஆளுங்கட்சியா இருக்கும் போது எங்களை பத்தி தான் விமர்சனம் பண்ணீங்க எதிர்கட்சியா இருக்கும் போதும் ஊடகங்களும் பத்திரிக்கை எங்களை பற்றி தான் விமர்சனம் செய்யுங்க விமர்சனம் செய்யுங்க நாங்க அதெல்லாம் கவலைப்படுறதே கிடையாது எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தலைவர்கள் காட்டிய வழியில் நாங்க சென்று இருக்கிறோம் ஆனா திமுக அப்படிப்பட்ட கட்சி அல்ல முதல் ஊடகங்களும் பத்திரிகை புரிஞ்சுக்கங்க தவறு இருந்தா தவறு உடனே சுட்டிக்காட்ட வேணும் நேற்றைய தினம் எங்களுடைய நேற்றைய முன்தினம் எங்களுடைய நேற்றைய தினம் நினைக்கிறேன் எங்களுடைய முன்னாள் அமைச்சர் எனக்கு நேரடியாக களத்தில் போய் கனிம வேலை எல்லா ஊடகத்திலும் திருப்பி திருப்பி காட்டுங்க செய்கின்ற ஊழல் மக்களுக்கு தெரிவிக்க வேணும் அந்த கடமை ஊடகத்துக்கும் பத்திரிக்கை இருக்குது அப்படி காட்டுகின்ற பொழுதுதான் அவர்கள் பயப்படுவாங்க இல்லை என்றால் அதில் அடிக்கின்ற கொள்ளையே வைத்து அதில் செய்கின்ற ஊழல் மூலமாக வருகின்ற பணத்தை வைத்து இன்றைக்கு இப்படி அடக்குமுறை எல்லாம் இன்றைக்கு செஞ்சிட்டு இருக்கிறாங்க பத்திரிகையால் அடிக்கிறது போய் பத்திரிகையாளர் படம் பிடிக்க போனால் அவர் கேமரா கொடுங்கிறது கேமரா உடையிறது பத்திரிகையாளர் தாக்குவது இதெல்லாம் என்ன காரணம் ஆக இவர்கள் சுதந்திரமாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தால் அவரை தடுக்க போனால் இப்படிப்பட்ட நிகழ்வு இதற்கு நீங்கள் உடனும் இன்னும் பத்திரிகைகள் அவ்வப்போது திமுகவில் நடைபெறுகின்ற இந்த முறைகேடுகளை படம் பிடித்து மக்களுக்கு காட்டினால் உங்களுக்கு மக்கள் பக்க பலமாக இருப்பாங்க நாங்களும் பக்க பலமாக இருப்போம் सर करना पप्पी लोग करना सर तुरंत मर्दाची लोगी सर कुछ ना करने का सर नहीं करने का सर